Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள் நம்மளுடைய vlog வந்து பார்க்கலாம். பசங்க எல்லாருமே நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னை வந்து அவங்களுக்கு அந்த டயர்டு போகலை. நான் வந்து காலையில் நம்மளுடைய சமையல் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு காலையில் டிஃபன் வச்சுட்டேன். என்ன அப்படின்னா தோசையும் இன்றைக்கி சட்னியும் தான். நெய் தோசை நல்லா பஞ்சு பஞ்சுன்னு மெதுவாக இருக்குது. மறுபடியும் சட்னி, இந்த ரெண்டும் தான். ஏன் அப்படின்னா மதியத்துக்கு கொஞ்சம் நல்லா சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக காலையில் அவங்க என்ன முழிச்ச உடனே ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிடுவாங்க, அவ்வளோதான் சாப்பிடுவாங்க. அதனால் சரி போதும்ன்ட்டு தோசையும் சட்னியும் வச்சுட்டேன். இதில் வந்து சிக்கன் வந்து நேற்று எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த சிக்கனை அப்படியே கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். என்ன அப்படின்னா மட்டன்லாம் இருந்தது, வான்கோழி இறைச்சி இருந்தது. அதெல்லாம் பார்த்தேன். சரி நம்ம அப்போ சிக்கனை உள்ளே வச்சிருவோம்னு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பிரியாணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அதுக்கு வந்து சிக்கனை தண்ணிக்குள்ளே ஊற போட்டிருக்கேன். நல்லா அந்த இது மெல்ட் ஆகி வரட்டும் அப்படின்ட்டு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு எடுத்துடலாம். மறுபடியும் பிரியாணியும் வச்சுக்கிடலாம். அதுக்காக அப்படியே வச்சு வச்சுருக்கேன். மறுபடியும் ரசம்லாம் இருக்குது. சாதம் இன்றைக்கி வெள்ளை சாதம் அப்போ வேண்டாம். அப்படி வேணும் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஏன்னா நைட்டுக்கு மாவு இருக்குது, ஏதாவது டிஃபன்ஸ் வச்சுக்கலாம். தோசையோ இட்லியோ நம்ம இது பண்ணிக்கலாம். மறுபடியும் பாத்திரம் கழுவிருந்தேன். இப்போ வந்து மாவு இப்போ தோசை சுட்டால அந்த பாத்திரம். மறுபடியும் சூப் வந்து குடிச்சிருந்து அந்த டம்ளர் எல்லாமே இருக்குது. காலையில் குடிச்ச அந்த டம்ளர் எல்லாமே இருக்குது. இனிமேல் எல்லாத்தையும் கழுவணும். குக்கரில் தான் நான் வைப்பேன், அதனால் அது அப்படி இருக்குது. இப்படி தான் இருக்குது. இனிமேல் வந்து அங்கே பக்கத்து இடத்துல மரம் வெட்டிட்டு இருக்காங்க. அதான் என்னால் சவுண்ட் வந்து எடுக்க முடியலை. நல்லா சவுண்டாக கேட்குது. அந்த மரத்தை அவ்வளோத்தையுமே இப்போ வெட்டி எடுத்துருவாங்க. நான் வெட்டிகிட்டு இருக்காங்களா, அதுக்காக தான். இனிமேல் இந்த தென்னை மரத்தையும் வெட்டுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் லேட்டாக வெட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. பக்கத்தில் வேறு ஒரு கல்யாண வீடு, அதனாலையும் வீடியோ எடுக்க முடியலை. நல்ல பாட்டு சவுண்ட் இருக்குது, அப்படியே இருக்குது. சரி, நான் வந்து நம்ம சமையல் வேலை செய்யும்போது பார்க்கலாம். அதுக்கு பிறகு வந்து சமையல் வேலையை வந்து தொடங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து சிக்கன் வந்து எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து பிரியாணி போடுறதுக்காக. அப்புறம் இதில் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சு வச்சுருப்பேன். இதில் அவ்வளோமே என்ன கழுவணும். அடுப்பில் வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு தான் கழுவணும். இப்படி தான் இருக்குது. இந்த சைடில் வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன கொஞ்சம் இருக்குது. அடுத்து இதில் வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன் எங்களுக்கு 5 பேர்த்துக்கும். இதில் வந்து சால்னா வந்து வச்சுட்டேன். ஏன்னா ஒரு வேளை அவங்களுக்கு சிக்கன் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சால்னா ஊற்றி சாப்பிட்டுக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அதையும் வச்சாச்சு. கொஞ்சம் உரைப்பு இல்லாமல் இருக்குன்னா ஊற்றி சாப்பிட்டுக்கிடுவாங்களோ அதுக்காக. இது வந்து பிரியாணிக்கு எல்லாமே எடுத்து வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் சிக்கன் வந்து மசாலா தடவி வச்சுருக்கேன்னால இதில் கொஞ்சம் இருக்குது. இதில் கொஞ்சம் பொரிச்சு வச்சு வச்சாச்சு. நல்லா இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் சிக்கன் வந்து பொரிச்சு வச்சுட்டேன். என்ன அதையும் பொரிச்சு வைக்கணும். தக்காளியெலாம் வெட்டி வச்சு வச்சுருக்கேன். என்ன வதக்கணும். மறுபடியும் வந்து அரிசி வந்து நனைய வச்சு வச்சுட்டேன். அதாவது ஒரு நேரத்துக்கு தான். சாயங்காலம் வந்து மாப்பிள்ளை வீடுங்க தான், அதனால் அவங்களுக்கு கல்யாணத்துக்கு போவாங்க. அதனால் நான் வந்து அரிசி வந்து நனைய வச்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் ஊறட்டும், அதுக்கு பிறகு தான் நம்ம இதுங்கணும். எனக்கு கொஞ்சம் நல்லா ஊறிட்டு அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான் தேங்காய் பால்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கான சிக்கனையும் நம்ம பொரிச்சிட்டு முட்டையை வெந்துட்டு அப்படின்னா அடுத்து பார்க்கலாம். தாலிக்கட்டு முடிஞ்சிடுச்சு. இனிமே வந்து எல்லோரும் நம்ம பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு வந்து அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கு வருவாங்க. அதனால் பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்னா முட்டை வந்தோடனே அதையும் உடச்சி வச்சிடலாம், இதையும் வச்சிடலாம், மறுபடியும் தயிர் உள்ளி வச்சு விடலாம். பார்க்கலாம். சமையல் வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து முட்டை வந்து அவிச்சு எடுத்துட்டேன். மறுபடியும் வெங்காயம் வெட்டி வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து தயிர் வந்து கொஞ்சம் தான் ஊற்றினேன். எனக்கு கொஞ்சம் தயிர் இருக்குது, அதையும் இதுங்கணும். இந்த பெர்சி வந்து சமையல் நடந்துக்கிட்டு இருக்குது, அதான் அதை செஞ்சிட்ருக்கா. அடுத்து வந்து இதில் வந்து வான்கோழி இறைச்சி வந்து பொரிச்சது இருந்தது. அதை வந்து லேசாக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். இனிமே இதை போட்டு நான் ஒரு இந்த இப்போ வெங்காயம் தக்காளி அதுக்கு தான் பெர்சி வந்து போட்டுக்கிட்டு இருக்கா. எனக்கு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இதையும் போட்டு கொஞ்சம் முட்டையும் அடித்து ஊற்றி அப்படியே கிண்டி வைக்கணும். பசங்க ஒரு வதக்கி வச்சா சாப்பிட்டுக்கிடுவாங்களா, அதுக்காக அந்த வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு இங்கே வந்து சிக்கன் வந்து குழம்பு வந்து வச்சுட்டேன். அதாவது கொஞ்சம் சால்னா கணங்கா அதையும் வச்சுட்டேன். அதையும் எடுத்து வச்சுங்க வச்சாச்சு. பசங்களும் தோசை வச்சு சாப்பிட்டாங்க இப்போ. அதுக்கு பிறகு இதில் கொஞ்சம் கேசரி வந்து கிண்டி வச்சு வச்சுட்டேன், இனிப்புக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஒரு சிக்கன் பொரிச்சது இதில் இருக்குது. அப்புறம் இந்த சைடில் வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு அதான் இதில் இருக்குது. இதில் வந்து பால் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். பால் காஞ்சிடுச்சு. இது எதுக்கு அப்படின்னா இந்த பக்கம் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் தயிர் சாதம் கிளறிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு பிரியாணி சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் தயிர் சாதம்னா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க, அதுக்காக. அதுக்கு பிறகு எங்கள் மரத்தில் மாங்காய் வந்து பறிச்சுட்டு இருந்திருந்து, அதனால் மாங்காவை ஒரு ஊறுகாய் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். இவ்வளோ இருக்குது. மறுபடியும் தான் இருங்க, இதில் தயிர் இருக்குது. இதிலே தயிர் நம்ம வீட்டில் வச்ச தயிரும் இருக்குது. அப்புறம் அதில் வந்து பனானா கேக் வந்து அதில் இருக்குது. எல்லாமே அப்படி அப்படி இருக்குது. நம்ம அவ்வளோத்தையும் ஒதுக்கணும், எல்லாம் எடுத்து வைக்கணும். அவங்க அப்பா வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா, அப்போ அவங்க வர்றதுக்கு முந்தைய சமையல் வேலையெல்லாம் முடித்து தயிர் சாதமும் கிளறி எடுத்து வச்சு வச்சிடணும் அப்படின்னு சமையல் வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. சரி, நம்ம பார்க்கலாம். சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. தயிர் சாதமும் கிளறி வச்சு வச்சுட்டேன் அவங்க அப்பாவுக்காக. மறுபடியும் பசங்களும் வேணா எடுத்துக்கிடுவாங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து நாங்கள் சாப்பிட தான் போகிறோம். பிரியாணி அந்த இருக்குது. எல்லாமே நல்லா இது பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நாங்கள் சாப்பிட்றதுக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். பசங்களுக்கு அந்த எல்லாத்துக்குமே எடுத்து வச்சுருக்கேன். சாலம் வந்தா இருக்கா. அடுத்து இந்த பெர்லின் இருக்கா. அவங்க அப்பா வர்றதுக்கு லேட் ஆகும்னாங்க. அதனால தான் நாங்கள் எடுத்து வச்சு நாங்கள் 4 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க வந்த பிறகு அவங்களுக்கு கொடுப்போம். பசங்களுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு பிள்ளைங்களுக்கு பிரியாணி அவங்க நினச்சதை செஞ்சு கொடுத்து, அதான் இன்றைக்கி செஞ்சாச்சு. நம்ம எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.